சார், நீங்கள் இணைப்பு விழான்றது விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது பெரிய ஒரு இஷ்யூவாகவே இருக்காது. சர சர சரசரன்னு ஒரே நாளில் டப்பு டப்புன்னு நடந்துருன்னு வச்சுங்களேன். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளேயும் அதெல்லாம் நடந்துடும். அது ஒரு பெரிய ஒரு அதனால் ஒரு பெரிய இம்பேக்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம் நம்ம பேச வேண்டிய ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் விஜய் அவருடைய தலைமையில் தான் வந்து ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா அந்த எண்ட் ரிசல்ட், இந்த தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடி 2 கோடி வாக்காளர்களை நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிடுவோன்றது மூலமாகவும் இன்றைக்கி வாழ்வா சாவா போராட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு. எங்கே கஞ்சா விற்கிறான், எங்கே ஹெராயின் விற்கிறான், எங்கே வந்து மெத்து விற்கிறான் எல்லாமே தெரியுது. ஆனாலும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ரொம்ப இணக்கமாக விட்டுருக்குறாங்கனாக்கா இப்போ இந்த ஆட்சி தானே இவ்வளோ மோசமானதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்ன்றதை பாமரனா ஒவ்வொரு நபரும் சொல்கிறாங்க. இவர் வந்து ஓபிசி தலைவர், இவர் வந்து சிறுபான்மை தலைவர்னு சொல்லும் பொழுது அடையாளப்படுத்தப்படுதா பல இடத்துல? அப்போ அந்த சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய வேலையை கட்சியே செய்யணும். சார், நீங்கள் கோட்டா பேஸில் போகிறோம், நீங்கள் வந்து சாதி சான்றிதழில் வச்சு நீங்கள் காலேஜில் அட்மிஷன் போடும்போது அங்கே வந்து காதும் காதுமாக வச்ச மாதிரி செய்கிற விஷயத்த பகிரங்கமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடாதுன்றது விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. இந்த வாயில் உருட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சின்ன சின்ன கட்சியாக இருக்கட்டும், இல்லை நீண்ட நெடிய காலமாக அரசியல் பயணம் செய்த திமுக அதிமுக தவிர்த்து விட்டு பிற கட்சிகள் எங்களுக்கு இவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க, இவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, காட்டுங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக புள்ளி விவரமாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ பேருக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்குறோம்னு காட்டுங்க பார்ப்போம்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமாக இருக்கேன் சார்.
தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியினுடைய இந்த சமீப கால செயல்பாடுகள், அந்த கட்சியில் சேரக்கூடிய நபர்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து ஒரு மாதிரி தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் வருது, சோசியல் மீடியாலையும் இவங்கெல்லாம் போகிறாங்க அப்படி. ஆனால் இது கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் தாண்டிடுச்சு. இன்னமும் தெரிந்த முகங்கள், பெரிய அளவுக்கு தெரிந்த முகங்கள் அந்த கட்சியில் போய் பெருசாக இணையலை அப்படின்போது இப்போ ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் தாண்டி பெரிய அளவில் வந்து இணையலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு வகையான ஒரு செய்தி இருக்குது அவங்க தரப்புல இருந்து. ஆனால் இணைவதற்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க, ஆனாலும் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது பேசப்படுது. இப்போ சமீபத்தில் வந்து திரு மருது அழகுராஜ், மா பாண்டியராஜன் இவங்க பேர்லாம் அடிபடுது. இன்னும் நிறைய பேர் அடிபடுது. ஆனால் அவங்களாம் இன்னும் கன்ஃபார்மாக தெரியலை என்ன நடந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தில் இணையறதுக்கு தயாராக இருந்தும் தயங்குவது ஏன்? இல்லை அங்கே எதுவும் பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த இது அப்படியே நிற்குதா, யாரும் சேராமல் இருக்காங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்லை சார், தயங்கவும் கிடையாது. எல்லாரும் வரேன்னு சொன்னபோது இவர்கள் சற்று தாமதமாக சேர்த்துக்கிறதுக்கான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் போட்ட பிறகு ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை அணுகி அதன் மூலமாக வரணும், அப்போ தான் வந்து அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு அடையாளம் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயம், அங்கே ஒரு தகவல் கொடுக்குற மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. ரெண்டாவது விஷயம் வந்து விஜய் அவர்களை அணுகி இன்றைக்கி வந்து ஆக்சஸாக வந்து பேசுகிறதுக்கான பல வழிவகை வந்துருச்சு. இன்றைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பல பேர் வந்து இப்போ பேசுகிறதுக்கான வந்து இணைவதற்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
விஜய் அணுகி பேசுவதற்குனா அப்ப அதற்கு முன்னாடி இல்லையா?
இல்லை சார், அதற்கு முன்னாடி இல்லையானாக்கா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக வந்து அவர் முழுசாக இப்போ தான் இறங்கியிருக்கிறார் பொழுது சினிமாவில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ ஃபுல் ஸ்ட்ரக்சராக வந்து இதில் வந்துட்டார்னும் பொழுது எல்லா நபர்களும் ஈஸியாக அணுகி கிட்டத்தட்ட இந்த மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கிட்டத்தட்ட இப்போ இந்த 26ஆம் தேதி இந்த கட்சிக்கான ஒரு நிகழ்வு நடக்க போகுது இல்லையா, அதில் வந்து இணைப்பு விழாவை செய்யலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மாவட்ட பொறுப்பாளர்கள் போட வேண்டியது இருக்குது, அப்புறம் மாநில பொறுப்பாளர்கள் போட வேண்டியது இருக்குது. சார், நீங்கள் இணைப்பு விழான்றது விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது பெரிய ஒரு இஷ்யூவாகவே இருக்காது. சரசர சரசரன்னு ஒரே நாளில் டப்பு டப்புன்னு நடந்துருன்னு வச்சுங்களேன். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளேயும் அதெல்லாம் நடந்துடும். அது ஒரு பெரிய ஒரு அதனால் ஒரு பெரிய இம்பேக்ட் அப்படின்ற மாதிரியான விஷயம் நம்ம பேச வேண்டிய ஒரு பெரிய முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் யார் கண்ணுக்கு தெரியாமல் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறான்னாக்கா பாமரன் தான் இணைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அதுதான் ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது நான் பர்சனலாக அனுபவிக்கிறத சொல்கிறேனே, எங்கே சென்றாலும் நம்மளை பார்த்துட்டு பேசக்கூடிய நபர்கள்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து பெருசாக அரசியலை வந்து நாங்கள் கான்சன்ட்ரேட்டே பண்ண கிடையாது, நாங்கள் கண்டுக்க மாட்டோம். பட் விஜய் அவர்கள் வந்த பிறகு அரசியலை கூர்ந்து கவனிக்கிறோம். எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, தங்கச்சி எல்லாத்துட்டையுமே உட்காந்து பேசுகிறோம். எங்கள் அப்பா வந்து திமுக நபராக இருக்கிறார், அவர் கடைசி வரைக்கும் அடம் பிடிக்கிறாரு. மிஞ்சி போனால் அந்த ஒரு ஓட்டு மட்டும் தானே இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு திமுகவுக்கு போகும். நாங்கள் இந்த முறை முழுக்க வந்து விஜய்க்கு தான் போடுவோம். விஜய் அண்ணனுக்காக தான் இப்போ அரசியலை வந்து கவனிச்சுட்டு வர ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் வீட்டுக்குள்ளே அதுக்கு ஒரு கருத்து வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து எப்பயுமே போய்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து கட்சிக்கு கூடுதல் பலம். அந்த கட்சியிலேருந்து ஒரு எம்எல்ஏ வராரு, எம்பி வரான்றது சாதாரணமாக எல்லா கட்சியும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நடக்கும். அது வந்து பெரிய லெவலில் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எண்ணிக்கையின் அடிப்படையில் ஓட்டர்ஸ் வந்து எவ்வளோ பேர் உள்ளே வந்து அது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தி ஆளுங்கட்சியாவோ அல்லது எதிர்கட்சியாவோ கொண்டு போய் விஜயை உட்கார வைக்குமா, அதைத்தான் இன்றைக்கி அரசியல் கூர்ந்து கவனிக்கிறதுனால தான் இன்றைக்கு வந்து ஆளக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு கலக்கத்தில் இருக்கிறதா இருக்கட்டும். இந்த திமுகவில் மாவட்ட செயலாளர் ஷஃபிள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, புதுசாக எல்லாம் மாற்றி பண்ணக்கூடிய வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு நம்ம எப்படி ஈடு கொடுக்க முடியும்? கிட்டத்தட்ட நமக்கு வந்து இளைஞர் அணின்னு சொல்கிறோம். கிட்டத்தட்ட இளைஞர் அணி ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி யார் சார் இளைஞர் அணி இருந்தா திமுகவில்?
ஸ்டாலின் அவர்கள் இருந்தாங்க.
எத்தனை வயசு வரைக்கும் இளைஞர் அணியில் இருந்தார் அவர்?
எனக்கு தெரிஞ்ச ஒரு 60 இருக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமேட்டு இந்த போஸ்டிங் திமுகவில் கொடுக்கும்போது அந்த இளவட்ட கல்னு ஒன்று இருக்கும்ல, தூக்கிட்டு தான் கொடுக்க சொல்லணும், புரியுதுங்களா? 65 வயசு வரைக்கும் போய் உட்காந்துட்டு இளைஞர் அணி
என்ன கல்யாணமாக பண்ண போகிறேன், இளவட்ட கல்லை தூக்கிட்டு போய்
இல்லை சார், ஒரு இளைஞர் அணின்னு சொல்லும் போதே நமக்கு ஒரு யோசனை வேணுமா இல்லையா? இப்போ சமீப காலமாக நீங்கள் பாருங்கள், விஜய்க்கு போட்டியாக வந்து அதே மாதிரி காஸ்டியூம்லாம் போட்டுட்டு கால் மேலே கால் போட்டு ஒரு அட்ராசிட்டிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறார்ல. அது இல்லாமல் யங்ஸ்டர்ஸுடைய கூடாரம் திமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் பிற கட்சிகள்லேருந்து சாரசாரியாக வந்து வெளியேறுகிற விஷயம் எப்படி?
விஜயை காப்பி அடிச்சு பண்ணாரா?
ஆமாம் சார், இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே விஜய் ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்க பேசுகிறாங்க.
அப்போ விஜய் யாரை காப்பி அடிச்சாரு?
விஜய் யாரை காப்பி அடித்தார்?
ஜெகன்மோகன் ரெட்டியவா?
சரி, ஜெகன்மோகன் ரெட்டின்னு வச்சுங்களேன். அது வந்து ஜெகன்மோகனை பார்த்து விஜய் காப்பி அடிச்சார்னா விஜய் அவர் போட்டிருந்த பேண்ட் கலர் வேறு, இவர் போட்டிருக்க பேண்ட் கலர் வேறு.
அப்படி தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரியல உங்களுக்கு. ஆனால் பட் அந்த காஸ்டியூம் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விஜய் ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காரு, அதை பார்த்து இவர் போடுறாருன்னு தான் இப்போ சமீபமாக வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விஜய் கண்ணாடி போடுறாரா?
எப்படி?
விஜய் கண்ணாடி போடுறாரா? அவர் போட்டிருந்த மாதிரி
இல்லை, இன்னும் அவர் தாத்தாவாகலை இல்லை சார். அந்த ஒரு சிக்கல் இருக்குல்ல. இவர் தாத்தாவாயிட்டு அடம் பிடிப்பார். நீங்கள் ஒரு ஸ்கூல் பிள்ளை கூட உட்காந்து சாப்பிடும்போது அந்த குழந்தை சொல்லும், கேட்டுருக்கீங்களா?
ஸ்டாலின் தாத்தான்னு சொல்ல
ஸ்டாலின் தாத்தா. இவர் என்ன சொல்லுவார்? தாத்தா சொல்லாத. இவர் இந்த எனக்கு ஆக்சுவலாக வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த கால் மேலே கால் போட்டு இந்த ஒரு வீடியோ போட்டோடனே இந்த கமலஹாசன் படத்தில் வர அந்த பாட்டு தான் ஞாபகம் வந்துச்சு. தாத்தா வராரு, கதற விட போகிறாரு, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஏன் இந்த அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கிறான்னு புரியல. அப்போது இந்த கூடாரம் ஒட்டுமொத்தமாக இந்த திமுக வரட்டும், அதிமுக பிற கட்சிகள் வந்து இந்த கூடாரம் வந்து காலியாகி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வந்து கண்ணுக்கு நிதர்சனமாக பார்க்கும் பொழுது தான் இவர்களுக்கு ஒரு கலக்கம். இப்போ செந்தில் பாலாஜி இந்த கட்சியில் இருந்தார், இப்போ திமுகவுக்கு வந்தார், மாப்பா பாண்டியராஜன் இங்கே இருந்தார், அங்கே போனார் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு நாள் செய்தி. ஆனால் வந்து ஓட்டர்ஸாக எவ்வளோ பேர் கன்வெர்ட் ஆகி எவ்வளோ வந்து ரேஷியோ வந்து விஜய்க்கு இன்க்ரீஸ் ஆகிறதுன்னு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இல்லை. என்னோட கேள்வி என்னன்னா, நிறைய
ம்
ரீச் தேவைப்படுது. விஜய் அப்படின்ற ஒரு நபரால ஒரு கட்சி பரவலாக அது எல்லாருக்கும் தெரியப்படுது, விஜய் கட்சி அப்படின்றது தெரியப்படுது.
ம்
ஆனால் அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த இடத்துக்கு தேவையான நபர்கள் அப்படின்றவங்க கண்டிப்பாக வேணும்.
ம்
இப்போது நான் சொன்ன ஒரு 2-3 நபர்கள்லாம் வந்து இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களால வந்து அந்த அறிமுகமான ஒரு நபர்களாக அங்கே செயல்பட முடியும். அப்படின்னும் போது ஏன் இந்த தாமதம்னு கேட்குறேன்.
ம்
இவ்வளவு தாமதம், இன்னமும் காலதாமதம் எடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்குறேன்.
இது காலதாமதமே கிடையாது சார். இவங்க கட்டமைப்பில் இப்போ தான் மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 25 மாவட்ட செயலாளர் போட்டு மாநில பொறுப்பாளர் போட்ட பிறகு இந்த முதலாண்டு கொண்டாட்டமாக ஒரு 26ஆம் தேதி நடக்க போகிற நிகழ்வுக்கு பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து கேட்ஸ் ஓப்பன் எல்லாமே வந்து என்ன சார் தேதி 26 இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க.
தேதி உறுதிப்படுத்தியாச்சா? தேதி உறுதிப்படுத்தியாச்சா?
இடம் மட்டும் தான் இன்னும் உறுதிப்படுத்தாமல் போய் கொண்டிருக்கிறது. அது ஒரு சிக்கல் இருக்குன்னு வச்சுங்களேன். பட் ஆனால் இணைப்பு விழாவுக்கு எல்லாம் வருவதற்கும் கட்சிக்குள்ளே எல்லாம் வருவதற்கும் கிட்டத்தட்ட 5-6 மாதமாக பேசிக்கொண்டு எல்லாருமே யார்கிட்டலாம் பேசியிருக்காங்களோ கட்சியில் எல்லா நபரும் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
ம்.
நம்ம தேதி சொன்ன பிறகு இணையலாம் சார்ன்ட்டு அது நீங்கள் டக்குன்னு இந்த
ஒரே நேரத்தில் இணையிற மாதிரியான ஒரு நிகழ்வாக பார்க்கலாமா அதை?
நிகழ்வாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்து இவங்க வந்ததுக்கப்புறம் யாரெல்லாம் தயக்கத்தில் இருக்காங்களோ, யாரெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிச்சுட்டு போகலாம்னு நினச்ச நபரும் வருவாங்க. எப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு தேட்டர் திறக்க எத்தனை மணி திறக்குதோ அப்போ தான் உள்ளே வரணுன்ற மாதிரி இருக்குல்ல. கிட்டத்தட்ட அந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் பேசி டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் பண்ணி யார் யாருக்கு என்னென்னு பேசி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு கடந்து போயிடும் சார். இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சாதாரணமாக இயல்பாக கடந்து போயிடும். ஆனால் ஒரு கட்சி ஒரு ஆண்டு மட்டுமே ஆகக்கூடிய கட்சி, இப்போ தான் மாவட்ட செயலாளர் போட்ட கட்சி இவ்வளவு பிரம்மாண்டமான வளர்ச்சி பெற்றிருக்கிறதும் இவ்வளவு பெரிய கட்சிகளை பயமுறுத்தி இருக்கிறது தான் இன்றைக்கி வந்து அரசியலில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக விஜய் அவர்களுடைய செய்தியை இன்றைக்கு திறந்தாக்கா இல்லாமல் கடந்து போகவே முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும் பொழுது இந்த இம்பேக்ட் இன்னும் ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளே இந்த யங்ஸ்டர்ஸால் வந்து வேறு வடிவம் பெறும் பொழுது நிச்சயமாக யார் தலைமையில் கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் இப்போ அவங்க கட்சி சார்பாக சொல்கிறாங்க. விஜய் அவருடைய தலைமையில் தான் வந்து ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா அந்த எண்ட் ரிசல்ட் இந்த தேர்தல் நெருங்கிறதுக்கு முன்னாடி 2 கோடி வாக்காளர்களை நம்ம ஈஸியாக ரீச் பண்ணிடுவோன்றது மூலமாகவும் இன்னைக்கு வாழ்வா சாவா போராட்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு.
இல்லை, நீங்கள் அப்படி ஒன்று சொல்கிறீங்க, அதிமுகவுக்கு இது வாழ்வா சாவா அப்படின்றீங்க. அவங்க ஒரு பெரிய கட்சி, 20% வாக்கு சதவீதம் நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க.
ம் ம் ம்
சமீபத்தில் நம்மளே கூட பேசணும், லயோலா கருத்து கணிப்பில் வந்து விஜய் அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு.
ம்
ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு மாரிதாஸ் கூட உட்காந்து பேசும்போது அப்படிலாம் இல்லை, 7% ஓட்டு தான் அவருக்கு வந்து இருக்குன்ற மாதிரியான இதையும் வந்து அவர் பேசியிருக்காரு.
ம்
இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இல்லை சார், நீங்கள் அவர் சொல்கிறத வச்சு நம்ம இங்கே கணக்கு பண்ண முடியாது.
இல்லை, அவர் சொல்கிறது இல்லை, நான் கேட்குறேன் உங்களை.
ம் இல்லை 7
ஏன்னா இப்போ கருத்து கணிப்பு, இப்போ இந்த சி ஓட்டர்ஸ் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க, அவங்களையுமே விஜய் வந்து கன்சிடர் பண்ணலை, விஜயோ சீமானையோ கன்சிடர் பண்ணலை.
ம்
ஆனால் விஜய் ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருப்பார் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஆட்சி அமைக்கிறது, அவர் தலைமையில் கூட்டணி அப்படின்றதெல்லாம் ஒரு ஸ்டெப் அதிகமாகவே நம்ம பேசுகிறோமோன்றது தான் கேள்வி.
இல்லை, டிசைடிங் ஃபேக்டராக நம்ம இவர் இருப்பாருன்றதான் மிக முக்கியமாக சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் இப்போ இவங்க சொல்கிற அந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சேனல் வந்து டிஎம்கேக்கு 5% ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறான். எதை வச்சு சொன்னால்? எவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி இருக்குன்னு தெரியுது, எவ்வளோ மோசமான வெறுப்பின் விளிம்பில் மக்கள் இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஒரு ஈரோட வச்சு நீ எப்படி வந்து 5% வாக்கு வந்துருச்சுன்னு சொல்ல முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த கால்குலேஷனை நம்ம தூக்கி போட்டுருவோம், அது நமக்கு தேவையில்லை.
இல்லை, ஆனால் அவங்க சட்டசபைக்குன்னு சொல்லலை, அவங்க மக்களவை தேர்தல் தான் சொன்னாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கான இதுதான், அதுதான்
இல்லை, இப்போ நடத்துனாங்க சார். இப்போ நடத்தி அவங்க சொன்னதுமே பார்த்தீங்கன்னா 5% ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னும் பொழுது அது இன்றைக்கி யதார்த்த நடைமுறையில் அது சாத்தியமாக?
இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இன்றைக்கி வந்து அப்பாவாயிட்டாருன்னு சொல்லி ஸ்டாலினை பற்றி நம்ம பொதுமக்கள் போய் கேட்கும் பொழுது இவ்வளோ செஞ்சிருக்காரு அவ்வளோ செஞ்சிருக்காருன்னு சொல்லும் பொழுது பெண்கள் அது நீ அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு, போயா கம்பெனி தான் வாயில் ஏதாவது சொல்லிட போகிறேன்னு சொல்லிட்டு போச்சு. அப்போது கிட்டத்தட்ட பொது வெளியில் ஒரு முதல்வரை இவ்வளவு விமர்சிக்கிற அளவுக்கு தான் இந்த ஆட்சி இருக்கும் பொழுது இவங்களை வந்து எதை நோக்கி இவங்க போகிறாங்கன்றதே ஒரு மோசமான ஒரு அணுகுமுறையாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து விஜயோடைய வளர்ச்சி எதை வச்சு முடிவு செய்யப்படுகிறதுன்னு சொன்னாக்கா, இந்த கட்சியிலேருந்து எம்எல்ஏ வர, அந்த கட்சியிலேருந்து எம்பி வரான்றதுலாம் கிடையாது. எண்ணிக்கை பேசிஸில் எவ்வளோ போகுது, அவங்க டார்கெட் வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்ற மாதிரி இப்போ அவங்க சொன்னதாக ஒரு செய்திகளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வீட்டுக்கு ஒரு ஓட்டு கிடையாது. இப்போ ஒரு நபர் வந்து இன்றைக்கி அவன் என்ன பண்ணுறான், யங்ஸ்டர்ஸ் வந்து வீட்டில் இருக்கிறவன் இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஓட்டு போட்டீங்களே, எனக்காக இந்த முறை எங்கள் அண்ணனுக்கு விஜய்க்கு போடுங்கன்னு சொல்கிறான். பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் வந்து இந்த முறை வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி அவங்களுக்கும் சலிப்பு தட்டி போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் எதில் சார் வரி ஏற்றாமல் வச்சுருக்கிறாங்க மாநில அரசு? இவங்க போடக்கூடிய வரிகள் நீங்கள் பாருங்களேன், இந்த மின்சாரமாக இருக்கட்டும், இந்த பத்திரப்பதிவாக இருக்கட்டும், வீட்டு வரியாக இருக்கட்டும், சாதாரண தண்ணி வரியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பல மடங்கு ஏற்றிட்டாங்க. எந்த விஷயத்தில் மக்கள் மீது சுமை இல்லாமல் ஒரு அரசாங்கத்தால் இங்கே வந்து ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடிஞ்சுனாக்கா எதுவுமே கிடையாது. யதார்த்தமான உண்மை தானே. ஸோ வந்து பிள்ளைகளுக்கான ஒரு பாதுகாப்பு இங்கே இல்லை. இந்த சமீப காலமாக நீங்கள் அந்த சீனியர் மோஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கேளுங்களேன், ஒரு காலத்தில் எங்கேயோ ஒளிஞ்சு மறைஞ்சு தம் அடிப்பாங்கப்பா, குடிப்பாங்கப்பா, நம்மலாம் பெரியவங்க வராங்கன்னு சொல்லிட்டாக்கா அது வந்து கீழே போட்டுருவாங்க, மறப்பாங்க. இப்போ அப்படி இல்லவே இல்லை. சின்ன சின்ன பசங்க அந்த கண்ணுக்கு முன்னாடி இவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, இவ்வளோ விற்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. குறிப்பாக போலீஸுக்கு தெரியுது நல்லாவே, எங்கே கஞ்சா விற்கிறான், எங்கே ஹெராயின் விற்கிறான், எங்கே வந்து மெத்து விற்கிறான், எல்லாமே தெரியுது. ஆனாலும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் ரொம்ப இணக்கமாக விட்டுருக்குறாங்கனாக்கா இப்போ இந்த ஆட்சி தானே இவ்வளோ மோசமானதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்ன்றதை பாமரனாக ஒவ்வொரு நபரும் சொல்கிறாங்க.
எல்லா வீட்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க சார். பெண்கள் இல்லாத வீடே கிடையாது. இன்றைக்கு அந்த பெண்களை நீங்கள் சாதாரணமாக வந்து நீ போயிட்டு காலைல அனுப்பிச்சிட்டு நைட்டு 10 மணி 11 மணிக்கு வீட்டுக்கு வருதுனாக்கா நம்மளால் வந்து நிம்மதியாக இருக்க முடியுதா? இடையில ஃபோன் பண்ணி என்னம்மா எங்கம்மா இருக்க, என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க, ஏதுமான்னு சொல்லி விசாரிக்காமல் நம்மளால் வந்து இயல்பாக ஒரு நாளை கடத்தி கொண்டு போகக்கூடிய சூழல் இங்கே இருக்காருன்னா இல்லை. பெண்கள் ஓகே சார். முன்னாடிலாம் குழந்தைகளை வீட்டு நம்ம ஒரு தெரு இருக்குன்னா தெருவில் விளையாட விட்டுருவோம். பக்கத்து வீட்டில் போய் டிவி பார்க்கும், அவங்க வீட்டில் உட்காந்து சாப்பாடு கொடுப்பாங்க, சாப்பிடுங்க, அங்கே இருக்குங்க, நம்ம போவோம், பார்த்துட்டு நம்ம வேலையெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக கூட போய் அங்கே தான் இருக்குன்ற நம்பிக்கையில் கூப்பிட்டு வருவோம். இன்றைக்கி அப்படி இருக்குதா? அரை மணி நேரம் குழந்தை நம்ம கண்ணுக்கு முன்னாடி இல்லை, வெளியில் போயிடுச்சு, விளையாட தான் போயிருக்குன்னு தெரிஞ்சாலுமே பதட்டமாக இருக்குது. 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி போய் செக் பண்ணுறதா இருக்குது. அப்போது இப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தியது யாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த ஆட்சியில் தான் இவ்வளோ அவலமான ஒரு சூழல் போய்கிட்டு இருக்குது. கொலைகள் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு நீங்கள் சேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஓராயிரம் சேனல், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைக்கலாம்னு நினச்சா கூட மறைக்க முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து சேனல் ஆகி போச்சு, யூடியூப்லாம் வந்துருச்சுனதுக்கு பிறகு எத்தனை கொலைகள் நடக்குது, அதில் எத்தனை பாலியல் சம்மந்தப்பட்ட கொலை, எத்தனை வந்து அரசியலுக்காக நடத்தப்படக்கூடிய கொலை. சார், கள்ள சாராயம் விற்கிறான்னு சொன்னால் கொல்றானுங்க சார். இது எவ்வளோ அவலம் பாருங்கள். ஒரு மாணவன் வந்து இறந்து கிடக்குறான்னா எறும்பு கடிச்சு இறந்து போச்சுன்னு இப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்தீங்களா அந்த செய்தியை?
பார்த்து எதிர்கட்சி தலைவரும் அதை குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
அப்படி என்னடா எறும்பு சார், எறும்பு கடிச்சு இறந்து போயிருக்கிற அளவுக்கு ஒருத்தன் ஒரு ஒரு தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எவ்வளோ கொலைகள் நம்ம பேசியிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒருத்தனை எறும்பு கடிச்சு ஒருத்தன் இறந்து போயிட்டான்னு எங்கேயா நீங்கள் இந்த மாதிரி ரிப்போர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ கடிச்ச எறும்பு என்ன திராவிட எறும்பு? அது என்ன எறும்பு அது? இதுவெல்லாம் வந்து ஒரு மோசமான ஒரு கேவலமான முன் உதாரணம். இதை எப்படி வந்து காவல்துறையால் இப்படி ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க முடியுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல எடுத்துக்க, தனித்தீவில் இருக்குமா சார்? நம்ம ஏதோ ஒரு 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 பெரிய ஒரு அமேசான் காடுகள் போன்ற ஒரு தீவில் ஒருத்தன் வாழ்கிறான், இங்கே ஒரு விஷ எறும்பு இருந்துச்சு, அதை கூட்டமாக சேர்ந்து கடிச்சிருச்சுன்னா ஓகே. ஒருத்தன் ஹாஸ்டலில் இருக்கிறான், ஒரு கல்லூரியில் இருக்கிறான், எறும்பு கடிச்சு செத்து போச்சுன்னு நீங்கள் ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறீங்கன்னா அப்போ என்ன, எந்த ஒரு எகத்தாளத்தில் நீங்கள் அதை செய்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதை சொன்னாலும் மக்கள் நம்புவாங்கன்ற நீங்கள் மாதிரி இவர் அப்பான்னு சொல்லிட்டு சுற்றுறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து காவல்துறையும் மெத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஒரே ஒரு ஆள் அருண்கிட்ட வந்து ஃபுல் சார்ஜ் நீங்கள் எடுத்துங்க அருண், எனக்கு இந்த மாதிரி குழந்தைகள் மீது பெண்கள் மீது பாலியல் அத்துமீறல் நடக்கக்கூடாது, டேக் சார்ஜ், எவனா இருந்தாலும் என்ன வேணாலும் தூக்கு, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அருண் செய்வாரா செய்ய மாட்டாரா சார்? Is capable. ஏன் சொல்லலை? நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் பாருங்கள். இன்றைக்கி 2025 புல்லட் ஓட்டுனதுக்காக ஒருத்தனை வெட்டுறானுங்க. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். சாதிய பாகுபாடு வந்து ஏன் முன்னாடி நீ எப்படா புல்லட் ஓட்டுவேன்னா, அப்போ 70 ஆண்டுமா அந்த திராவிட கட்சிகள் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க?
இல்லை, இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது அப்படின்றத போது விஜய் அவர்கள் இதற்கெல்லாம் என்ன தீர்வு வச்சிருக்காரு, இதுக்கெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு, இது வரைக்கும் என்னென்ன, இதற்கு ஒரு அறிக்கை கூட வரலையே அவர்கிட்ட இருந்து. அப்படி ஒரு கேள்வியும் வருதுல்ல ஒரு பக்கம்.
இதற்கு என்ன தீர்வுனா, முதல்ல விஜய் கட்சியில் இந்த சிறுபான்மை பிரிவு, எஸ்சிஎஸ்டி பிரிவுன்னு ஒரு பிரிவே இல்லை.
ம்
அவர் அப்படி ஒரு பிரிவு வேணான்னு நினைக்கிறார்.
நீங்கள் தனிமைப்படுத்த வேண்டாம், நம்ம முதல்ல இங்கே எல்லாத்தையும் சமத்துவமாக
அவங்கள அப்படி ஒரு தனிமைப்படுத்த வேண்டான்ற மாதிரி. இல்லை, தனிமைப்படுத்த வேண்டான்றது அவருடைய ஓகே, நம்ம அப்படி வச்சுக்கலாம்.
இல்லை, நான் என்ன சொல்லிடுறேன், அதாவது நம்ம எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு கோட்பாடுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் வந்து இந்த பாகுபாட்டை காட்டும் பொழுதே அவன் என்ன சமூகன்றதை கண்டறியறதுக்கு அங்கே ஒரு வழி வந்துடுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இவர் வந்து எஸ்சி தலைவர் பிரிவு, எஸ்சி எஸ்டி தலைவருடைய பிரிவுடைய மாநில தலைவர், மாவட்ட தலைவர், இவர் வந்து ஓபிசி தலைவர், இவர் வந்து சிறுபான்மை தலைவர்னு சொல்லும் பொழுது அடையாளப்படுத்தப்படுதா பல இடத்துல? அப்போ அந்த சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய வேலையை கட்சியே செய்யணும். சார், நீங்கள் கோட்டா பேஸில் போகிறோம், நீங்கள் வந்து சாதி சான்றிதழில் வச்சு நீங்கள் காலேஜில் அட்மிஷன் போடும்போது அங்கே வந்து காதும் காதுமாக வச்ச மாதிரி செய்கிற விஷயத்த பகிரங்கமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடாதுன்றது விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. நான் பேசும்பொழுது, நேற்று கூட பேசும்பொழுது அதை குறித்து அவங்க சொன்ன விஷயம், இப்படி ஒரு பிரிவை பற்றி பேசினா தலைவர் கோவப்படுகிறார், இது ஏன் நீங்கள் வந்து காலங்காலமாக இப்படி பிரித்து வச்சுருக்காங்க, அதை ஏன் நம்ம செய்யணும், நம்ம அது வேண்டாம், எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டில் ஒற்றுமைப்படுத்தி இங்கே வந்து ஏற்றத்தாழ்வை வந்து கடைஞ்சிட்டு இங்கே பணம் இருந்தால் மட்டும்தான் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டே உடைக்கணுன்றதையும் இப்போ அதனால தான் ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர்லேருந்து கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒரு தனி நபரால் வந்து ஒரு கட்சி அழிஞ்சிருச்சுன்னு இன்னொரு பக்கம் வந்து புஷியானதுனால கட்சி அழிஞ்சு போச்சுன்னு ஒரு பக்கம் ஒரு பேச்சை கொண்டு வந்தாங்க இல்லையா? இப்போ அவர்கள் தரப்புலன்னு சொல்கிறது புஷியானந்த் அவர்கள் வந்ததுனால கட்சி அழிஞ்சிரும், விஜய் அழிஞ்சிரும்னு சொன்னாக்கா விஜய் வந்து வளர்ந்துருக்காரா வீழ்ந்திருக்காரான்னு கேட்குறாங்க. விஜய் ஈஸியாக நீங்கள் நல்லா கால்குலேட் பண்ணி பார்த்தா புஷியானந்த் இருக்கும்பொழுது தான் ஒரு கட்சியவே ஆரம்பிக்கிறாரு, உள்ளே வராரு, இவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சர் கொண்டு வராரு. அப்போது இங்கே எல்லாமே டிசைடிங் அத்தாரிட்டி யாராக இருக்காருன்னா விஜய். இன்றைக்கி பிரசாந்த் கிஷோர் வந்தார்னா பிரசாந்த் கிஷோரை வர வச்சு காசு கொடுத்தது யார்? ஓசியாக வந்து வேலை செய்யல. அப்போ எல்லாத்துக்குமே கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணது அவர் தான், யார் எந்த பொறுப்பில் போகணும்னு முடிவு பண்ணது அவர் தான். அப்படின்னும் பொழுது இந்த டிசைனை கொண்டு போயிட்டு இப்போ இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி முறை இருக்கிறத எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வரணுன்றது தான் நீங்கள் அடுத்தடுத்து இன்றைக்கி நடக்கக்கூடிய மாநாடுகளாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், நடைபயணமாக இருக்கட்டும், மாவட்ட ரீதியாக இப்போ எல்லா மாவட்ட செயலாம் வர வைக்கிறாங்களா, ஆர்கனைஸ் பண்ணுறாங்கல்ல, எதை மையமாக நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பேசணும், எதை தீர்வை எட்டி நம்ம போகணும், இன்றைக்கி நம்ம அரசியலுக்குள்ளே வந்துட்டு போது ஒரு அரசியலாக ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், எல்லாமே அதை பற்றி தான் பேச போகிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் சார்.
இதில் என்னென்ன திட்டங்கள் இருக்கு அப்ப?
அவங்களுக்கு முதல் திட்டமாக அவங்க சொல்வது என்னென்னாக்கா, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் வந்து மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுறது இந்த மாதிரியான சில திட்டங்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ன திட்டம் தோணுது, எதையெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் சரி வரும் கொடுங்க. நீண்ட நெடிய காலமாக இந்த பிரச்சனை இது வரைக்கும் தீர்க்கவே படலை சார், ஆனால் இது தீர்க்கப்பட்டால் நம்ம கட்சிக்கு வந்து இது பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயம், இது எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஸோ இது ஒரு பக்கம். விஜய் வந்து இப்போது பேச போகிறது வந்து இந்த முறை பேச போகிறது மிக முக்கியமாக இந்த மூன்று விஷயத்தான் சொல்கிறாங்க. ஒன்று, இந்த குழந்தைகள் பெண்களுக்கான பாலியல் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த சாதிய பாகுபாடு இன்னும் அந்த ஒழிக்கப்படாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மும்முனை கொள்கை இருக்கு இல்லையா, இதை வந்து திணிப்பதற்கான அந்த வேலை நடந்து கொண்டு இருக்கிறத அதை வந்து முற்றிலுமாக திணிக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டன் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறதுக்கான ஒரு முனைப்பு எடுக்கிறார் சார்.
இந்த இது அதாவது இப்போ அடுத்தவங்க திட்டங்கள்ல இது இருக்குது.
ஆமாம்.
இந்த நடைப்பயணம் இந்த மாதிரி விஷயங்கள் அவர் பேச போகிறது இந்த மாதிரி.
நடைபெறல, அந்த வர 26 சொல்கிறேன். அந்த 26 நிகழ்வு நடக்கிறது கன்ஃபார்ம்னாக்கா அன்னைக்கு இது அரங்கேறும்.
ம். ஓகே. ம்.
அன்னைக்கு நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்கள் பார்க்கலாம் அந்த செய்திகள்.
இல்லை, இன்னொரு பக்கம் அவர் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாருன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம். அதை தாண்டிய விஷயம் இந்த கூட்டணி அப்படின்றது தான் மிக முக்கியமான விஷயமா பேசப்படுது. பொதுவாக எல்லா பத்திரிகையாளர்களும் சரி, பொதுத்தளத்திலே பேசப்படுகிற விஷயம், அதிமுகவுடன் கூட்டணி வைக்காவிட்டால் விஜய் என்ன ஆவார்னு விஜய்க்கே தெரியும். விஜய் அது வந்து யோசிச்சு தான் பண்ணணும். அதிமுகவும் விஜயும் சேரும்போது தான் வெற்றின்றது உறுதியாகும், இல்லைன்னா மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும் அப்படின்ற ஒரு விஷயம். இது எப்படி பார்க்கலாம்? ஏன்னா அவங்க ஒரு தனி கட்சி, இவங்க ஒரு தனி கட்சி. விஜயும் முதலமைச்சராக தான் முயற்சி பண்றார், அதற்கு தான் விருப்பப்படுவார். அவரும் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர். அப்படின்னும் போது இது ரெண்டும் எப்படி ஒத்து போகும்? அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
சார், நீங்கள் ஒரு விஷயத்தை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதிமுக கூட நீங்கள் சேர்ந்து பயணிக்காவிட்டால் நீங்களும் வந்து படுதோல்வி அடைவீர்கள், அவர்களும் தோல்வி அடைந்து விடுவார்கள், இங்கே வந்து திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்து உட்கார்ந்து விடும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அதிமுக கூட போங்கன்னு ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு இன்டிமேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. போகலாமா வேணாமா, அன்றைக்கி நாளைக்கு வந்து இது போனால் நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தும்ன்றதை கடைசி நேரத்தில் அவங்க டிசைட் பண்ணட்டும். பட் இப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படியே நீங்கள் பேசினா கூட, நீங்கள் அதிமுக கூட்டணி போகல, அப்போ திமுக ஆட்சிக்கு வந்துடும்னா கூட எதிர்கட்சி வரிசையில் வந்து விஜய் உட்கார்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கும்னு நம்புகிறாங்க.
அதாவது அதிமுகவோட கூட்டணி வைக்காம அவர் தனியா நின்னாலே எதிர்கட்சி வரிசையிலேருந்து உட்காருவாருன்றீங்க.
அவர் தலைமையில் ஒரு கூட்டணி நடக்கும்.
அவர் தலைமையில் ஒரு கூட்டணி உட்காருமா?
கூட்டணி நிச்சயமாக வரும் சார். அவரை சார்ந்த ஒரு கூட்டணி வரும், நிச்சயமாக வரும். நீங்கள் வேணால் பாருங்கள், வராமல் இருக்காது.
சின்ன சின்ன கட்சிகள் சொல்றீங்க.
நீங்கள் கடைசி நேரத்தில் நீங்கள் பாருங்கள், ஏன் சின்ன சின்ன கட்சின்னு இப்போயே நம்ம டிசைட் பண்ணுவானே. பிஜேபியோட போன வாட்டி போனதெல்லாம் சின்ன சின்ன கட்சியாக தான் போச்சு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எத்தனை சதவீதம் வாங்கினாங்கன்னு ஒன்று இருக்குது. பட் ஆனால் அவங்க ஒவ்வொரு கட்சிக்குமான இது வரைக்கும் ஒவ்வொரு கட்சி, நீங்கள் சின்ன சின்ன கட்சி இருக்குல்ல சார், இவ்வளோ தொண்டர் இருக்காங்க, கிளியர் கட்டாக கொடுங்க பார்ப்போம். இந்த வாயில் உருட்டுறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சின்ன சின்ன கட்சியாக இருக்கட்டும், இல்லை நீண்ட நெடிய காலமாக அரசியல் பயணம் செய்து திமுக அதிமுக தவிர்த்து விட்டு பிற கட்சிகள் எங்களுக்கு இவ்வளோ வாக்காளர்கள் இருக்கிறாங்க, இவ்வளோ தொண்டர்கள் இருக்கிறாங்க, காட்டுங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக புள்ளி விவரமாக இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ பேருக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்குறோம்னு காட்டுங்க பார்ப்போம். காட்ட சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் யார்ட்டையுமே அப்படி இல்லை சார். இப்போ இது வரைக்கும் 90 லட்சம் பேர் இருக்கிறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், அதிமுகவோட கூட்டணி வைத்து
இல்லை, நான் சொல்லிடுறேன், இப்போ யாரு கூடயுமே நீங்கள் அவங்களுக்குலாம் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இல்லைன்னும் பொழுது இப்போ 90 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு விஜய்கிட்ட வந்து கிளியர் கட்டாக இருக்குது. இவ்வளோ பேருக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்துருக்குறோம்ட்டு. அடுத்து 2 கோடி வரைக்கும் போகணும் பொழுது யார் இங்கே பெரிய கட்சின்றது அங்கே தான் டிசைட் ஆகுது. எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்றது பொறுத்து தான் அந்த கட்சி. அப்போது இவர்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு இருக்கணும் பொழுது நாளைக்கு சின்ன நபர்கள் வந்தாலும் சரி, இல்லை யாருமே வராமல் தனித்து நின்றாலும் சரி, எதிர்கட்சி வரிசையை பிடிப்பதற்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகமாக இருக்குன்றது ஓட்டர் எண்ணிக்கையிலையும் கட்சியுடைய செயற்கை எண்ணிக்கையிலையும் ரொம்ப நிரூபணமாக தெரியணும் பொழுது அப்போ அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே.
ஆனாலும் ஒரு பேச்சு அடிபடுது இல்லையா, அதிமுகவோட கூட்டணி அப்படி. அது என்னன்னா, விஜயே புஸ்ஸி ஆனந்த் அவர்களே அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம்ன்ற மாதிரியான தோற்றம் இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லையா?
இல்லை, அது நம்ம
அவங்க போவாங்க, போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது இல்லை, இது வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அழுத்தமா, நீங்கள் போங்க அதிமுக கூட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லப்படுகிற அழுத்தமா இது?
இல்லை சார், நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, ஒரு தலைவன் ஒரு கட்சியை அனௌன்ஸ் பண்ணும் பொழுது அதிகார பகிர்வை குறித்து பேசி தான் அனௌன்ஸ் பண்ணுறாப்புல. நம்ம நம்பி வரக்கூடிய நபர்களோடு நம்ம வந்து கூட்டணி வைப்போம்ன்றது ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்போ கூட்டணி வைத்து இந்த முறை இவர்களை வீழ்த்தணுன்றதான் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கார்.
ஆமாம்,
திமுகவை வீழ்த்தணுன்றதுல ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கணும் பொழுது அன்றைக்கு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய டிமாண்டை பொறுத்து, ரெண்டு கட்சியோட தலைவரோட டிமாண்டை பொறுத்து தான் இந்த கூட்டணி அமையும். யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், யாருக்கு என்ன இலாக்கா, எந்த மாதிரியான அதிகார பகிர்வு கொடுப்பீங்களா, இல்லை சும்மா எலெக்ஷனில் மட்டும் கூட்டணியா அப்படின்ற மாதிரி.
அதாவது அதிமுக கூட கூட்டணிக்கு போனாலும் அதிகார பகிர்வு தான்.
நிச்சயமா அது இல்லாமல் வந்து அவர்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கு அதிமுக ஒத்து வந்தால் தான் அந்த கட்டம் நடக்கும். ஒத்து வராமல் போனாக்கா, நீங்கள் அதிமுக கூட கூட்டணியே வைக்காமல் போனால் கூட எதிர்கட்சியாக வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறும் விஜய்க்கு இருக்குன்றது தான் நிதர்சனமாக பார்க்கப்படுது. பொழுது இது இன்றைக்கு உங்களுக்கு அது மிகையாக தெரியலாம். நான் எண்ணிக்கையின் அடிப்படையில் சொல்கிறேன். ஏன் வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். எதன் அடிப்படையில் வர முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லை சார், ஏன்னா திமுகன்ற ஒரு பெரிய கட்சி, அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சி இருக்குது, வலுவான அவங்களுக்கு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது. இது இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு கூட்டணி கண்டிப்பாக அமையும். இறுதி கட்டத்தில் ஒரு கூட்டணி அமைப்பாங்க. விஜய் நம்பி எப்படி வருவாங்க அப்படின்னு ஒரு முதல் கேள்வி இருக்குது. ரெண்டாவது, இன்னும் ப்ரூஃப் கிடையாது, அவர் இன்னும் ஜீரோ டெஸ்டட் தான் அப்படின்னும் போது அந்த நம்பிக்கை தான், அந்த அவர் எதிர்கட்சியாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கே இருக்குன்னு தான் கேள்வி.
ரொம்ப இயல்பாக சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் சார். எத்தனை கோடி நபர்கள் உறுப்பினர் அட்டை வாங்கியிருக்கிறார்கள், எவ்வளோ பேர் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள்ன்றதை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நம்பர் 1. ரெண்டாவது, அவங்க 2 கோடி பேரை இணைச்சிருவோன்றாங்க. நிச்சயமாக இந்த 2026க்குள்ள 2 கோடி பேர் வந்து சேர்ந்துருவாங்கன்ட்டு. அப்போ உறுப்பினர் அட்டை வாங்காமல் சாமானிய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா காமன் பீப்புள் இருப்பாங்க, எல்லாம் உறுப்பினர் அட்டைலாம் போய் வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஓட்டு யாருக்கு எந்த நேரத்துக்கு போகணுமோ போட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி திமுக மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கா இல்லையா? ரொம்ப ஒன்று. ரெண்டாவது விஷயம், அவர்கள் அதிமுகவையும் பல ஆண்டு காலமாக தேர்வு செஞ்சு வச்சு பார்த்துட்டாங்களே தவிர ரெண்டு பேருக்குமான ஆட்சி முறையில் வந்து சிறு சிறு வேறுபாடுகள் இருக்கே தவிர பெரிய ஒரு மாற்றத்தை இங்கே ஏற்படுத்தவே இல்லை. பொழுது இந்த முறை வந்து வீட்டுக்குள்ளே ஒரு பசங்க இருக்காங்க இல்லை, யங்ஸ்டர்ஸு, அது அவங்க வீட்லேயே யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்க இல்லாட்டியும் அவங்க சொந்தத்தில் சித்தப்பா பெரியப்பான்றது மாதிரி அங்கங்கே இருக்கக்கூடிய பசங்க, அவங்க வீட்டு பசங்க எல்லாமே இந்த முறை நீங்கள் விஜயநாக போடுங்க, விஜயநாகன் போடுங்கன்னு சொல்ல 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 அவன் இப்போ இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு முறை எனக்காக ஓட்டு பண்ணோம். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாறுதல் நமக்கும் தேவைப்படுகிறது, நம்ம குழந்தைகள் விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு முறை நம்ம செய்து பார்க்கலாம்னு முடிவுக்கு வரும்பொழுது ஒரு 2 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்க, இந்த காமன் ஓட்டர்ஸோடைய ஓட்டர்ஸ்லாம் அங்கே போகுதுன்னும் பொழுது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக விஜய் மாறுவதற்கான யதார்த்த சாத்தியக்கூறு இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை.
ஒன்று ஆளுங்கட்சி அல்லது எதிர்கட்சியாக விஜய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றத
ஆமாம் சார்.
எடுத்துக்கலாம். அது அதிமுக கூட கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்படியா இருந்தாலும் ஒரு முக்கியமான இடத்துல விஜய் இருப்பார்.
இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக
அது உங்களுடைய நம்பிக்கையா இல்லை ஆர்வமா?
நம்பிக்கை தான் சார். நீங்கள் நம்பிக்கைன்ற தாண்டத்தை விட நான் தான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, நான் சொல்கிறதெல்லாம் எண்ணிக்கையின் அடிப்படையில் செயற்கையின் அடிப்படையில் தான் சொல்கிறத தவிர யூகத்தின் அடிப்படையில் சொல்லணும் பொழுது சாத்தியம்தான்.
மிக்க மகிழ்ச்சி சார். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.